ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி ஒன்பதே கால். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து கொஞ்சமாக மாவு அரைக்கும் போது கொஞ்சம் உளுந்த மாவு எடுத்து வச்சுருந்தேன். இல்லை கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் நறுக்கி போட்டு வடை போட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி தாளிச்சிட்டு அடுத்து வடை போட வேண்டியது தான். இங்கே பார்த்திங்கன்னா காலையிலே பால் ஊற்றி காஃபிக்கு போடும்போதே அப்படியே கெட்டு வந்துடுச்சு லைட்டாக. அதனால் வந்து எடுத்து வச்சுட்டேன் காய்ச்சி. பார்த்திங்கன்னா வடை ரெடி ஆகிடுச்சி, எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து இட்லிக்கு மாவு அரைக்கும்போது ஒரு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் ஒரு இப்படி எக்ஸ்ட்ரா போட்டு உளுந்து அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, இப்போ நேற்று அரைச்ச மாவு தான் இது. இப்போ வடையை போட்டு எடுத்துட்டோம் பாருங்கள். கொஞ்சம் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம்லாம் போட்டு நம்ம வடை போட்டுக்க வேண்டியதான். சூப்பராக வடை வந்து பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு தெரியுதா? அடுத்த செட்டு கொஞ்சம் இருக்குது, போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான ஒரு வடை தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்துட்டு நம்ம இட்லி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து என்னோடய பொண்ணுக்கு, அந்த அம்மா ரெண்டு தான் சாப்பிடுவாங்க. அடுத்து வந்து எனக்கு நீக்கு நான் ஒரு ரெண்டு இட்லி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம வடையை எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி எனக்கு சுட சுட வடை. இப்போ நம்மளோட சட்னி ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பரான ஒரு தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி சூப்பராக இருக்கும் வடையை தொட்டு சாப்பிட்றதுக்குமே. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. என் பொண்ணு வந்து எடுத்துக்குவா. இது நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இப்போ நம்ம வடையை சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், தெரியுதா? கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துட்டா போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். வாங்க இன்றைக்கி மதிய சமையல் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சாதம், வெள்ளை சாதம். அப்புறமா வந்து இங்கே வந்து ப்ரான் வந்து எறா வந்து தொக்கு உருளைக்கிழங்கு போட்டு தொக்கு பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து தொக்கு பண்ணி வச்சுட்டேன். அடுத்து வந்து காலையில் சுட்ட மெதுவடை இருக்குது, பால்கோவா பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வெள்ளரிக்காய். அடுத்து வந்து இங்கே டின்னர் பாக்ஸுக்கு மூணு சப்பாத்தி வச்சுருக்கேன். காலையில் அரைச்ச தேங்காய் சட்னியும் கொஞ்சம் இருக்குது. இப்போ வந்து இதுக்கு சைட் டிஷ் வச்சுக்கலாம் டின்னர் பாக்ஸ். இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு என்னோடய பையனுக்கு எறா தொக்கும் சப்பாத்தியும் வச்சுட்டேன். அடுத்து இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு கொஞ்சம் எறாவும் ஒரே ஒரு சப்பாத்தியும் வச்சாச்சு.